எனக்கு பழைய சோறு ஒரு வெங்காயம் இருந்தால் கூட சாப்பிட்டு படுத்துருவேன். கேட்டு பாருங்க மனை, உண்மை. நான் பெரும் உங்களுக்காக பேசல. பழைய சோறு சின்ன வெங்காயம் தான் நான் சாப்பிடுவேன் அதிகமாக. சின்ன வெங்காயம் என் பையனும் பிரபாவும் அதே தான் பழகியிருக்கேன். விஜய பிரபாகரன் அதே தான். சமூகப்படி என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அப்பா அம்மாவுக்கு தப்பாமல் ரெண்டு பேரும் பிறந்திருக்காங்கன்னா எனக்கு ரெண்டு ரெண்டு சிங்கங்களை நான் பெற்றிருக்கிறேன். அப்பா அம்மா பேச்சு தான் அவ்வளோ கேட்பாங்க. அப்பா கோவம் வந்துடும், அப்பா கோவம் வந்து அடிப்பாருன்னு அடிக்கலாம் மாட்டேன். சும்மா சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லி வளர்க்க வேண்டியதுதான். ஏன்னா இந்த மாதிரி தான். ஆனால் என்னுடைய பசங்களும் அப்பாவுக்கு ஒன்றுன்றால் எழுந்து குமுறி போய் தான் நிற்பாங்க ரெண்டு பேரும். எனக்கு தெரியும். எனக்கு பழைய சோறு ஒரு வெங்காயம் இருந்தால் கூட சாப்பிட்டு படுத்துருவேன். கேட்டு பாருங்க மனை, உண்மை. நான் பெரும் உங்களுக்காக பேசல. பழைய சோறு சின்ன வெங்காயம் தான் நான் சாப்பிடுவேன் அதிகமாக. சின்ன வெங்காயம் என் பையனும் பிரபாவும் அதே தான் பழகியிருக்கேன். விஜய பிரபாகரன் அதே தான். சமூகப்படி என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அப்பா அம்மாவுக்கு தப்பாமல் ரெண்டு பேரும் பிறந்திருக்காங்கன்னா எனக்கு ரெண்டு ரெண்டு சிங்கங்களை நான் பெற்றிருக்கிறேன். அப்பா அம்மா பேச்சு தான் அவ்வளோ கேட்பாங்க. அப்பா கோவம் வந்துடும், அப்பா கோவம் வந்து அடிப்பாருன்னு அடிக்கலாம் மாட்டேன். சும்மா சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லி வளர்க்க வேண்டியதுதான். ஏன்னா இந்த மாதிரி தான். ஆனால் என்னுடைய பசங்களும் அப்பாவுக்கு ஒன்றுன்றால் எழுந்து குமுறி போய் தான் நிற்பாங்க ரெண்டு பேரும். எனக்கு தெரியும்.
தமிழக மக்களே, இப்படி ஒரு மகத்தான தங்க தலைவனை, தங்க மனிதனை, தங்க கடவுளை தவற விட்டு விட்டீர்களே தமிழக மக்களே. இப்படியெல்லாமா ஓட்டுக்கு காசும் பல ஆதாயங்களையும் பார்த்துவிட்டு நல்ல மனிதனை, நல்ல கடவுளை, நம் கண் முன்னே வாழ்ந்த அந்த ஒரு மனித கடவுளை ஜெயிக்க வைக்காமல் இப்படி துரோகம் பண்ணிட்டார்களே தமிழக மக்கள். ஏன் இனியாவது வரும் தேர்தலில் அவர் பையனுக்கும் அவருடைய மனைவிக்கும் வாக்களித்து கேப்டனின் ஆன்மாவை தயவு செய்து திருப்திப்படுத்துங்கள் தமிழக மக்களே. தமிழக மக்களே, நல்லவரை பணத்துக்கு ஆசைப்படாதீர்கள். அவர்கள் கொடுக்கும் காசு பின்னாடி நீங்கள் துன்பம்தான் படுவீர்கள். மனசாட்சியுடன் வாக்களித்து பின்னாடி சொர்க்கமான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் தமிழக மக்களே. வரும் தேர்தலில் முரசு சின்னத்தில் வாக்களித்து கேப்டன் ஆன்மாவை ஜெயிக்க வைத்து அழகு பாருங்கள் தமிழக மக்களே. தமிழக மக்களே.